சன்மார்க்க அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து நம்முடைய ஐயா திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் அவதரித்த மருதூர் இல்லத்தில் இருக்கேன். அதுக்கு முன்னாடி உள்ளே போக முடியாது. முதன்மையான கதவு வந்து பூட்டப்பட்டிருக்கு. காரணம் என்னங்கிறத நீங்களே பாருங்கள். அதாவது தமிழக அரசு சுமார் ஒன்றரை கோடி ரூபாயில் வள்ளல் பெருமானார் அவதரித்த இந்த இல்லத்தை புதுப்பிக்கிறதுக்கான ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதுக்காக நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் என்னென்னா, ஏற்கனவே இருந்த அந்த அமைப்பு, அந்த இல்லம் முழுக்க தரைமட்டமாக இடித்து நிறவிட்டுருக்குறாங்க. சுத்தமாக மண்ணோட மண்ணாக போயிடுச்சு. ஒரு விளக்காவது ஏற்றி வச்சுருக்கலாம், அதுவும் இல்லை. இப்போ மணி பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஆறரை மணி தான். ஆனால் எதுவுமே இல்லாமல் பூட்டி வச்சுருக்காங்க. இது எவ்வளோ பெரிய அநியாயம் பாருங்கள். பாருங்கள், வள்ளல் பெருமானார் அவதரித்த ஒரு இல்லம். இந்த இல்லத்தை ஒரு சின்ன அளவுக்காவது இடத்த விட்டுருக்கலாம், ஒரு குடிசை மாதிரி அமைச்சிருக்கலாம், அங்கே ஒரு விளக்க வச்சுருக்கலாம். எதுவுமே இல்லாமல் அப்படியே முழுக்க மண்ணோட மண்ணை ஆக்கி வச்சுட்டு இதுக்கப்புறம் இவங்க கட்டடம் கட்டுறாங்கன்னா எப்போ இதை கட்டி முடிக்கிறது? எவ்வளோ காலம் இந்த இடம் இப்படியே இருக்கிறது? எத்தனை பேர் தேடி வருவாங்க? அரசாங்கத்துக்கு கொஞ்சம் கூடமாக யோசிக்க வேண்டாம் முன்ன பின்ன. சன்மார்க்க அன்பர்கள், நான் இப்போ தான் இது இந்த பக்கம் வரும்போது நான் இப்போ எதேச்சியாக இந்த பக்கம் வந்து பார்க்கணுன்னு நினச்சி நான் பார்க்குறேன். இது வந்து இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினைந்து இன்றைக்கி தேதி. இந்திய நேரப்படி மாலை ஆறரை மணி இது. இந்த நான் இந்த காட்சி பதிவு எடுக்கிற நேரம். நன்றி, வணக்கம்.